நம்ம ஈரோட்டில் இப்படி ஒரு வீடா அப்படின்னு ஆச்சரியப்பட வைக்கிற மாதிரி ஒரு வீடுங்க. பார்க்கறக்கே பிரம்மாண்டமான மூணு பெட்ரூம் கொண்ட தனி வீடுங்க. கிழக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்கிற இந்த வீட்டை பத்தின ரிவ்யூவை தான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோ உங்களுக்கு அப்டேட் ஆகும். Hi friends, welcome to Dream House Tamil. இன்னைக்கு நாம பார்த்துட்டு இருக்க இந்த வீடு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூறு ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் கட்டியிருக்க வீடு தாங்க. இந்த வீட்டோட எலிவேஷன் பார்த்தீங்கன்னா லேட்டஸ்டான டிசைன்ல கொடுத்துருக்காங்க. எலிவேஷனுக்கு ஏற்ற மாதிரி அழகான பெயிண்டிங் ஒர்க்கும் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டோட மெயின் கேட் நல்லா ஸ்ட்ராங்கான மெட்டல்ல அமைச்சு கொடுத்துருக்காங்க. மெயின் கேட்டை ஓப்பன் பண்ணி உள்ள என்ட்ரான உடனே பார்க்கிங் ஏரியா. இந்த பார்க்கிங் ஏரியாவோட சைஸ் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலுக்கு பதினேழுங்கிற அளவுல தாராளமான இடவசதி கொண்ட பார்க்கிங் ஏரியாவை அமைச்சு கொடுத்துருக்காங்க. பார்க்கிங் ஏரியாவிலேயே நிலநீர் தொட்டியும் போரும் அமைச்சு கொடுத்துருக்காங்க. பார்க்கிங் ஏரியாவில் ஃபால் சீலிங் பார்த்தீங்கன்னா யூனிக்கான டிசைன்ல கொடுத்துருக்காங்க. பார்க்கிங் ஏரியாவோட லெஃப்ட் சைட் வாலில் பார்த்தீங்கன்னா டார்க் கலர்ல டெக்ஸ்சர் பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. பார்க்கிங் ஏரியாவோட வால் டைல்ஸ் பார்த்தீங்கன்னா கிளாசி ஃபினிஷிங்ல கொடுத்துருக்காங்க. ஃப்ளோர் டைல் பார்த்தீங்கன்னா மேட் ஃபினிஷ்ல பண்ணியிருக்காங்க. இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த மெயின் டோர் பார்த்தீங்கன்னா நல்ல கிராண்டான ஒர்க்ல தேக்கில் சிங்கிள் டோர் பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. டோரை ஓப்பன் பண்ணி உள்ள என்ட்ரான உடனே லிவிங் ஏரியா. இந்த லிவிங் ஏரியாவோட சைஸ் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டுக்கு இருபதுங்கிற அளவில் நல்ல பெரிய ஹாலாக அமைச்சிருக்காங்க. லிவிங் ஏரியாவோட சீலிங் பார்த்தீங்கன்னா மாடர்ன் டிசைன்ல பெயிண்டிங் அண்ட் லைட்டிங் ஒர்க் பண்ணியிருக்காங்க. லிவிங் ஏரியாவோட டைல்ஸ் பார்த்தீங்கன்னா யூனிக் டிசைன்ல வெர்டிஃபைட் டைல்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த லிவிங் ஏரியால பார்த்தீங்கன்னா உட்டன்ல அழகான பேட்டர்ன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டில் பண்ணியிருக்க எல்லா உட்டன் ஒர்க்குமே ரிச் லுக்ல கொடுத்துருக்காங்க. டைனிங் ஏரியால பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டோரேஜ் வசதிக்காக நிறைய கபோர்ட் ஒர்க்கும் பண்ணியிருக்காங்க. இந்த டைனிங் ஹாலோட சைஸ் பார்த்தீங்கன்னா பதினாறுக்கு பத்துங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. டைனிங் ஏரியாவிலேயே பூஜை ரூமுக்கான ஸ்பேஸும் அமைச்சிருக்காங்க.
இப்போ பார்த்துட்டு இருக்கிறது கிச்சன். இந்த கிச்சனோட சைஸ் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினொன்றுங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. நல்ல ட்ரெண்டியான லுக்கில் டைல்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸ்டோரேஜ் வசதிக்காக நிறைய கபோர்ட்ஸ் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இது ஒரு நல்ல காம்பேக்டான கிச்சனுங்க. அடுத்ததை நம்ம பார்த்துட்டு இருக்கிறது கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்க பெட்ரூம். இந்த பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா பதினேழுக்கு பத்துங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமுக்கு தேவையான எல்லா கபோர்ட் வசதிகளும் செஞ்சு கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமோட ரைட் சைட் வாலில் பார்த்தீங்கன்னா பேட்டர்ன் டிசைனில் பெயிண்டிங் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இந்த பெட்ரூமில் ஆறுக்கு ஆறுங்கிற அளவில் அட்டாச் பாத்ரூம் அமைச்சிருக்காங்க. இந்த bathroom full and full tiles work பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பாத்ரூம்க்கு தேவையான எல்லா சானிட்டரி வேர்ஸ் அண்ட் ஃபிட்டிங்ஸும் பிராண்டடில் அமைச்சிருக்காங்க. லிவிங் ஏரியாவோட லெஃப்ட் சைட் வாலை ஒட்டின மாதிரியே ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு போகிறதுக்கான ஸ்டேர் கேஸ் அமைஞ்சிருக்கு. லிவிங் ஏரியாவோட லெஃப்ட் சைட் வால் ஃபுல்லாமே இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்கிற மாதிரியான டைல்ஸ் ஒர்க் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருக்க செகண்ட் பெட்ரூம். இந்த செகண்ட் பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா பதினேழுக்கு பத்துங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமுக்கு தேவையான எல்லா கபோர்ட் வசதிகளும் செஞ்சு கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூம்ல ஆறுக்கு ஆறுங்கிற அளவில் அட்டாச் பாத்ரூம் அமைச்சிருக்காங்க. இந்த bathroom full and full tiles work பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பாத்ரூம்க்கு தேவையான எல்லா சானிட்டரி வேர்ஸ் அண்ட் ஃபிட்டிங்ஸும் பிராண்டடில் அமைச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்லேருந்து சீலிங் ஒர்க் பார்க்கறதுக்கு நல்ல லக்ஸூரியஸான லுக்கில் இருக்குது. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது மூணாவது பெட்ரூம். இந்த பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினொன்றுங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூம்லேயும் கபோர்ட் ஒர்க் கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூம்ல ஆறுக்கு ஆறுங்கிற அளவில் அட்டாச் பாத்ரூம் அமைச்சிருக்காங்க. இந்த bathroom full and full tiles work பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பாத்ரூம்க்கு தேவையான எல்லா சானிட்டரி வேர்ஸ் அண்ட் ஃபிட்டிங்ஸும் பிராண்டடில் அமைச்சிருக்காங்க.
இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது இந்த வீட்டோட பால்கனி. இந்த பால்கனியோட சைஸ் பார்த்தீங்கன்னா பத்துக்கு இருபத்தி ரெண்டுங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. ட்ரெண்டியான டிசைனில் பால்கனி அமைச்சு கொடுத்துருக்காங்க. வாட்டர் ஸ்டோரேஜ் வசதிக்காக சிண்டெக்ஸ் டேங்க் அமைச்சிருக்காங்க. இத்தனை வசதிகள் கொண்ட இந்த வீடு எங்க அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு பத்தொன்பது ரோட்ல தாங்க அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டோட விலை எவ்வளோன்னு தானே கேட்குறீங்க. இந்த வீட்டோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு கோடியே இருபது லட்சங்க. இதே மாதிரி அழகான இன்னொரு வீட்டோட உங்களை நான் சந்திக்கிறேன்.